Hello guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாப்பழம் தான் சாப்பிட போகிறோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி கொய்யாப்பழம் விற்றுருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அரை கிலோ கொய்யாப்பழம் வாங்கி வந்தாச்சு. ஸோ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி பாருங்கன்னா செம்மையாக இருக்குது, ஃபுல்லாக ரோஸ் கலரில் இருக்குது. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி வந்து இந்த மிளகாத்தூள் கொடுத்துருக்காங்க, மிளகாத்தூள் உப்பு கலந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தூவி விடலாமா? ஸோ மிளகாத்தூள் உப்பு தூவி விட்டாச்சு. அடுத்தது சாப்பிட்லாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொய்யாப்பழம் சாப்பிட போகிறேன். ஸோ வேறு லெவலாக இருக்க போகுது. ம் ஸோ ஒரு பீஸ் முடிச்சாச்சு. இந்த கொய்யாப்பழமும் இந்த உப்பு மிளகாத்தூளோட டேஸ்ட்டு காம்பினேஷன் செம்ம அருமையாக இருக்குது. நல்லா பழுத்து இருக்குது. ரொம்ப பழுத்து இருந்தால் உள்ள என்ன பூச்சி இருக்கான்னு பார்த்துங்க. ம் ஸோ இன்னும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். நம்ம வீடே போகிறதுக்கு பெருசாக ஒரு ரூம் வேணும், டெக்கரேஷன் வேணும்னா அப்படிலாம் கிடையாது. எல்லா இடமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இயற்கையாக கொடுத்த இடம் இருக்கும்போது நம்ம எதுக்கு தனியாக ஒரு ரூமு? ஸோ இருக்கும்போது யூஸ் பண்ணிக்குவோம், இல்லாத போது நம்ம இயற்கையாக யூஸ் பண்ணிக்கலாமே. அதுக்காக தான் இந்த மாதிரி எடுத்து வந்து வீடியோ போடுறேன், வேறு இடம் எனக்கு கிடைக்கல. ஓகே, ஸோ அடுத்த பீஸ் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பீஸ் இருக்கும். மொத்தம் ஒரு ரெண்டு மூணு நாலு பழம் கட் பண்ணேன். ஆல்ரெடி முன்னாடி சாப்பிட்டேன் நான். இப்போ ஒரு மூணு பழம் கட் பண்ணி பாதி பாதியாக சாப்பிட்டுட்ருக்கேன். பாருங்கள், சரியான கலரு, ஃபுல்லாக இந்த ரோஸ் கலர் இருக்குது. இந்த வெறும் பழம் சாப்பிட்றதோட இந்த தூள் இந்த தூள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருக்கும் கொஞ்சம்.
இது ரொம்ப பழுத்துச்சுன்னு நினைக்கிறேன். அவன் தான் பார்க்குறேன் என்ன பூச்சி புழு என்ன இருக்கான்ட்டு. ஸோ நல்லாயிருக்கு, அப்படிலாம் இல்லை. ஸோ அந்த பாட்டி தான் thanks சொல்லணும். ஸோ நல்ல ஒரு கொய்யா பழம், நல்ல ஒரு ஃப்ரூட் பழம் சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி ரோட் சைடில் போகும்போது ரோட்டோரத்தில் விற்கிற வியாபாரிங்கிட்ட வாங்கி சாப்பிடுங்க. ஸோ அவங்களுக்கும் வாழ்வாதாரம் கிடைக்கும், நமக்கும் ஒரு நல்ல பொருள் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். Okay, all is well.